ஒரு தமிழ் மக்களின் அரசியல் சக்தி யாருன்றதை கூட வந்து ஊடகங்களால் தீர்மானிக்க முடியும். இப்போ இதில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் வந்து இந்த ஒற்றையாட்சி ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் என்னத்தை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வைக்க போறீர்கள், நீங்களும் அந்த கேள்வியை கேட்ட நீங்கள் வைக்க போறீர்கள் என்ற விஷயம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் இருக்கிற நிலைக்கு நாங்கள் தலைகீழ நின்று முயற்சிக்கிற விஷயம், எங்களோட தலைவர் ஒரு உறுப்பினராக இருக்கிற இடத்துல ஒற்றை ஆட்சியை தமிழர்கள் ஆதரிக்கிற நிலைமையை தலைகீழாக நின்றாலும் தடுக்கிறதுக்கு உரிய முயற்சியை செய்ய வேணும். அதுதான் இன்றைக்கு எல்லாரும் ஒன்றுபட்டால் நாங்கள் விரும்புகிற ஒரு தீர்வு திட்டத்தை முன்வச்சு அதை அவர்கள் தரக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை நோக்கி வந்து நாங்கள் அவர்களை தள்ளி கொண்டு போகலாம். அப்போ இதில் 75 வருஷமாக நாங்கள் செய்து கொண்டு வந்திருக்கக்கூடிய காரியம் ஒற்றை ஆட்சியை ஏற்காமல் இருக்கிறது. அதால் வந்து இது எங்கட மண், எங்கட மக்கள் என்ற ஒரு அடிப்படையில் வந்து வடகிழக்கில் இருக்க 8 மாவட்டங்களில் உள்ள மக்களுக்காகவும் வந்து நாங்கள் ஒன்றுபட்டு குரல் கொடுக்குற நிலைமை இருக்குது. இவர் தம்பி சொன்ன மாதிரி இன்றைய மாவீர குடும்பங்களை பற்றி அவர் குறிப்பிட்டு சொன்னவர். ஆனால் இந்த விடுதலை போராட்டத்தை உயிராக நேசித்து மன்னாரிலிருந்து அங்கே படுவான்கரை மட்டக்களப்பிலிருந்து அப்படியே படிப்படியாக இடம்பெயர்ந்து வன்னிக்கு வந்து வன்னியில் மன்னார்லேருந்து இடம்பெயர்ந்து முள்ளிவாய்க்கால் வரைக்கும் போன லட்சோப லட்சம் மக்கள் இன்றைக்கு நிற்கதியாக தான் இருக்கணும். அப்போ இந்த அளவு மக்களுக்காகவும் வந்து இன்றைக்கு ஏதோ ஒரு குரல் ஒலிச்சு கொண்டிருக்கு. ஏனென்றால் இது எங்களுடைய தேசம், எங்களோட தேசத்து மக்கள், இவர்களை வந்து நாங்கள் எப்படியாவது வந்து உயர்த்தி விடணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வேணும், எங்களோட அரசியல் அங்கீகரிக்கப்பட வேணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் அதுக்குரிய இடம் இருக்கண்டும் நிற்கிறபடியால் வந்து. ஆனால் நாங்களாக விரும்பி அந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டுட்டோம் என்று சொன்னால் பிறருக்காக குரல் கொடுக்கிற நிலைமை இல்லை, அது முடிவுக்கு வரும். அப்போ ஆகவே வந்து அந்த நிலைமையை தடுக்கிறது முதலாவது வேலையாக இன்றைக்கு எங்களுக்கு இருக்குது. வந்து அதில் நாங்கள் உங்கள்கிட்ட மன்றாட்டமாக கேட்கிறோம், அந்த ஆபத்தை நீங்கள் விளங்கி கொள்ளுங்க. இந்த கட்சிகள் அவ்வளோத்தையும் பிள்ளையண்டே வச்சுக் கொள்வோமே, அவ்வளோத்தையும் விடுவோம். நீங்கள் சமூகத்தை ஒன்று திரட்டக்கூடிய வல்லமை உள்ளவர்கள். இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு தமிழர்களுக்குரிய ஒற்றையாட்சி வேண்டாம் என்றது இது கட்சிகளின் பிரச்சனை இல்லை, இது உங்களுடையதும் பிரச்சனை, உங்களோட வாழ்க்கை பிரச்சனை தான். நீங்கள் எந்த மக்களுக்காக இன்றைக்கு பொது மனதுக்குள்ளே பொங்குறீங்களோ அந்த மக்களின் இருப்பை பாதுகாப்பை தீர்மானிக்க போகிற அரசியலமைப்பு தான் இந்த அரசியலமைப்பு. அப்போ அதை ஏற்கக்கூடாது என்றது ஒவ்வொரு குடிமகனுக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஒரு அரசியல்வாதி அதை ஏற்க சொல்லி சொல்லுவான்னு சொல்லி சொன்னால் அது தவறு என்றதை வந்து அந்த மக்களுக்கு வந்து தானே உழங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்கள் அந்த கருத்துருவாக்கத்தை செய்ய வேணும் வந்து. அதே நேரத்தில் அதை கடந்து தமிழ் மக்களுக்கு என்ன வேணும், ஒட்டியாட்சியை கடந்து என்ன தீர்வு வேணும் என்றதையும் நீங்கள் மக்களை திரட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு பலமிக்க சக்தியாக வர வேணும்.
அதுவும் நடக்கும் என்று சொல்லி சொன்னால் சிங்கள தரப்பு வந்து காலத்தை கடத்த முடியாத ஒரு நிலைமையை நிர்பந்தத்தை வந்து நாங்கள் உருவாக்கலாம். ஒன்றை நாங்கள் மனதுக்கு வச்சுக்கொள்ளணும் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ சிங்கள தரப்பு வந்து தமிழ் மக்களுக்கு விரும்பி எதையும் தரக்கூடிய ஒரு தரப்பு அல்ல. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நாங்கள் ஆழமாக ஒன்றை யோசிக்கணும் என்னன்னு சொல்லி சொன்னால், ஏன் இந்த சிங்கள தரப்பு ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வர வேணும்? இன்றைக்கு 78ஆம் ஆண்டு அரசியல் ஜாப்பில் அன்றைக்கு சொல்லப்பட்டது வந்து அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு வந்து ஒரு ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றுவதை தவிர வேறு எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லி, அதில் 100க்கு 100 வீதமான அதிகாரமும் வந்து சிங்களவர்களுடைய கையில் இருக்குது. அப்படி இருக்கிற பொழுது இந்த நாட்டுக்கு ஏன் சிங்களவர்கள் வந்து ஒரு அரசியலமைப்பை கொண்டு வர முற்பட வேணும்? போர்ல எங்களை அழிச்சாச்சு, அழிச்ச நாங்கள் இன்றைக்கு அடிமைகளாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து அவன் ஒரு அரசியலமைப்பை கொண்டு வர விரும்புகிறான் என்று சொன்னால் அதுக்கு காரணம் நாங்கள் அடிமைகள் என்று சொல்லப்படுகிற நாங்கள் விரும்பி அந்த ஒரு அரசியலமைப்பை இதுவரைக்கும் ஆதரிச்சிருக்கவில்லை. இந்த சர்வதேச சமூகம் இன்றைக்கு சந்தித்த பிரித்தானியாவினுடைய பிரதிநிதி உட்பட இந்த சர்வதேச சமூகத்தினுடைய நிலைப்பாடு தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வாருங்கள். ஜெனீவாவில் வந்து அவர்கள் தொடர்ந்து அந்த அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். அப்ப என்று சொல்லி சொன்னால் தமிழ் தரப்பு விரும்புகிற ஒரு அரசியலமைப்பை கொண்டு வர சொல்லி சர்வதேசம் அழுத்தம் கொடுக்குறன்றது தமிழ் மக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. உந்த பெரிய இனவாதிகள் 1.5 லட்சம் மக்களை கொண்டவர்கள், லட்சோ பல்லாயிரக்கணக்கானவர்களை காணாமல் ஆக்கினவர்கள், இன்றைக்கும் 15 வருஷமா வந்து துப்பாக்கி முனையில எங்களை அடக்கி வச்சிருக்கிறதாக நினைச்சு கொண்டிருக்கிறவர்கள் இந்த அரசியலமைப்பை கொண்டு வர்ற முயற்சியை கைவிட்டு இருக்க முடியலையே. அதை கொண்டு வர வேண்டி இருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்க அந்த உங்களுக்கு பின்னாலே எவ்வளவு பெரிய ஒரு சக்தி இருக்குதுன்றதை வந்து நாங்கள் நீங்கள்லாம் அந்த மக்களுக்கு கொண்டு போகணும் வந்து. அப்ப பலர் சொல்றேன்னு சொன்னா அவன்கிட்ட 300 225 200 பேர் 175 பேர் அவன்கிட்ட இருக்குது, அவன் நினைக்கிற முழுவதையும் அவன் கொண்டு வந்துருவான். அப்ப நாங்கள் இனி இதை எதிர்த்து அப்படி என்று இல்லை. நாளைக்கு ஒரு புதிய அரசியலமைப்பை அவர் கொண்டு வர பார்லிமெண்ட்ல சமர்ப்பிக்கலாம். அந்த அரசியலமைப்புக்கு வந்து அவர்கிட்ட இருக்கிற 159 பேரும் வாக்களிக்கலாம். அல்லது எதிர்த்தரப்பில் சஜித்தோட இருக்கிறவர்கள் அல்லது இந்தியாவில் இன்னும் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சிங்களவர்கள் எல்லாரும் வாக்களிக்கலாம். வாக்களித்தாலும் கூட அந்த அரசியல் அமைப்பை சர்வதேச அரங்கில கொண்டு போய் நான் இனப்பிரச்சினையை தீர்த்து விட்டேன் என்று காட்ட வேணுமாக இருந்தால் அவர்களுக்கு வந்து வடக்கு கிழக்கு தமிழ் பிரதிநிதிகள் என்ற 10 ஆசனங்கள் உறுப்பினர்களாவது ஆதரிச்சிருக்க வேணும். அப்ப இதே உங்களுடைய பொறுப்பு என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த 10 பேரும் இல்ல 19 பேருமே ஆதரிக்காத நிலைமையை, ஒற்றையாட்சியா இருந்தால் ஆதரிக்காத நிலைமையை உருவாக்குறதும், அது தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமஸ்டியா இருந்தால் அதை ஆதரிக்க வைக்கிறதுக்குமான ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக வந்து இந்த மக்களை ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாற்றுகிற ஒரு ஆட்களாக வந்து நீங்கள் இருக்கணும்.
அதைத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறோம். நாங்கள் சொல்றதை செய்ய சொல்லி நாங்கள் கேட்க இல்லை. நாங்கள் சொல்றதை செய்ய சொல்லி நாங்கள் கேட்க இல்லை. நீங்கள் ஊடகவியலாளர்கள் இந்த தரணியில இருக்கக்கூடிய சகலரையும், சிங்களவர்கள், முஸ்லீம்கள், இந்த ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வருகிறவர்கள், ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வருகிறவர்கள் என்று சொல்லக்கூடிய சகலர்களையும் வந்து நீங்கள் சந்திக்கக்கூடியவர்கள், கருத்து கேட்கக்கூடியவர்கள், கருத்து சொல்லக்கூடியவர்கள், வாசிக்கிறவர்கள். அப்ப நீங்கள் இந்த எல்லோருடைய கருத்துக்களையும் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு இந்த இனத்தின் பாதுகாப்பாக வாழ்றதுக்கு இந்த என்ன நடக்கணும்ன்றதை வந்து நீங்கள் வழிகாட்டணும்ன்றதை மட்டும்தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறோம். அப்ப இந்த இதுல உங்களுக்கு முன்னாலே இருக்கிற வாய்ப்பு என்னன்னு சொல்லி சொன்னால், 48ஆம் ஆண்டிலேயும் ஒரு அரசியலமைப்பு வந்து நிறைவேறினது, 72ல வந்து நிறைவேறினது, சிங்களவன் பெரும்பான்மையால நிறைவேற்றினவன் 78ல நிறைவேறினது. ஆனா இன்றைக்கும் இந்த உலகம் வந்து இனப்பிரச்சனையை தீரண்டு சொல்லுதுன்றா காரணம் என்னென்றால், சிங்களவனால் அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டிருந்த தமிழர்கள் சிறு அடிமைகளாக இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் அந்த அரசியலமைப்பை ஆதரித்து வாக்களிக்கவில்லை. இன்ற வரைக்கும் 2009 இந்த போராளிகள் இத்தனை ஆயிரம் பேரை உயிரோட பிடிச்சு உயிரை ஆப்பிட்டால் வந்து இவ்வளவு கொடூரமான சித்திரவதைகள் நடக்கும் என்று தெரிஞ்சிருந்த நிலையில கூட, அந்த போர்ல நாங்கள் அழிய போறோம் தோற்க போறோம் என்று தெரிஞ்சிருந்த இடத்துல கூட அந்த இயக்கத்திட்ட கேட்கப்பட்டது வந்து, நீங்கள் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை கைவிடுங்கள், 13ஐயும் மாகாண சபையையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்கு வாழ்வு தருகிறோம் என்று சொல்லப்பட்ட கடைசி வரைக்கும் வந்து இயக்கம் அதை சம்மதிக்கல. வடக்கு மாகாணத்துக்குள்ளே ஒரு தீர்வை தாரம் என்று சொல்லியும் இயக்கத்தோட பேசப்பட்டது வந்து. ஆனா இயக்கம் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை, இயக்கம் ஏற்றுக்கொள்ள இல்லை. அப்ப அதுல வந்து என்ன, ஆனால் அதுக்கு பிறகு வந்து 12,000 பேர் கைது செய்யப்பட்டார்கள், 12,000 பேர் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். ஆனால் கைது செய்யப்பட்டிருக்கலாம், அவர்களுடைய சித்திரவதை முகாம்களில் வந்து எங்களுடைய அவர்களை கொண்டு சிங்க கொடியேற்ற வச்சிருக்கலாம், அல்லது அவர்களுடைய தேசிய கீதத்தை படிக்க வச்சிருக்கலாம். எதுவுமே தமிழர்கள் கொள்கையை கைவிட்டு ஏக்கிய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு ஈடாகவில்லை, ஈடாக முடியாது. ஏனென்றால் அது நாடாளுமன்றத்திலே ஒரு அரசியலமைப்பு ஒரு வாக்கெடுப்பிலே பெரும்பான்மையானவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அந்த வாக்கெடுப்பு நாளைக்கு நடக்குது என்று சொல்லி சொன்னால், அந்த வாக்கெடுப்பில் வடகிழக்கு தமிழ் பிரதிநிதிகள் ஆதரித்து வாக்களிக்க போயிடும் என்று சொல்லி சொன்னால், ஓமம் பாலிக்கலிங்கோ என்று சொல்லி தட்டி விடுற நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த 15 ஆண்டு கால சித்திரவதைகளும் நடந்தது. ஆனால் அதுக்குள்ள நீங்கள் ஆப்பிட இல்லை, இந்த மக்கள் போய் சேர இல்லை. அப்ப அந்த நிலைமை தம்பி கேட்ட தமிழ் தேசியத்தை உயிர் போட வச்சிருக்கிற அந்த முயற்சி என்றது இந்த 15 வருஷத்துல நடந்தபடியால் தான் இன்றைக்கு இவர்களால் கொண்டு வந்து ஏக்கிய ஆட்சியை இது ஒட்டி ஆட்சி தான் என்று சொல்லி மக்களுக்கு முன்னாலே அந்த அரசியலமைப்பை கொண்டு வர முடியாம கிடக்கு, சமஷ்டி கலந்திருக்குது என்று சொல்லி சொல்லி கொண்டு வர வேண்டி இருக்குது. ஆகவே தமிழ் தேசியம் உயிர் போட வச்சிருக்கிற விஷயம் நடந்து கொண்டிருதான் இருக்குது. ஆனால் அது வீரியம் குறைஞ்சு குறைஞ்சு கொண்டு போகுதுவா.